ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகம் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சாருக்கிட்ட சொல்லிட்டு தானா திருட்டுத்தனமாக வீட்டை விட்டு வெளியில் வந்து அவங்க பர்த்டேலாம் வந்து கார்த்தி கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணி முடிச்சதும் ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கிக்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து பெட்டில் இருக்காங்க. தனா வந்து தரையிலேருந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. இவ இப்படியே தரையில இருந்தா நம்ம காரியத்தை எப்படி சாதிக்கிறதுங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாரு வந்து கார்த்தி தானா ரூம் போட்டு தங்கி இருக்கிற விஷயத்த மகாலிங்க கிட்ட சொன்னதும் கவலைப்படாதமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி அசிங்கப்படுத்திட்டு அப்படின்னுட்டு அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட ஃபோன் போட்டு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டு ஒரு திட்டத்தை சொல்றாங்க மகாலிங்கம். உடனே இன்ஸ்பெக்டரும் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போலீஸையும் பிரஸ்ல இருந்த ஆட்களையும் அழைச்சிட்டு நேரா நம்ம கார்த்தி தானா தங்கி இருக்கிற அந்த ஹோட்டலுக்கு வராங்க. ஸோ இங்க பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து தானா இப்படியே போனை பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம், ஏன் சார் என்ன பண்ண, இல்லை தூங்குற இல்லையான்னு கேட்க வந்தேன் அப்படின்னதும், தூங்கலாம் சார், உங்க கூட ரூம்ல இருக்கும்போது எப்படி சார் தூக்கம் வரும், சரி தானா நீ தரையிலேயே படுத்து தூங்கிக்கோ, இருந்தாலும் வா ஏன் கொஞ்ச நேரம் இருந்து பேசலாம் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து நம்ம தானாவை பெட்டுக்கு கூப்பிடுறாங்க. அப்போ தனாவை நம்ம கார்த்தி பக்கத்துல போய் இருக்காங்க. உடனே கார்த்தி என்ன பண்றாங்கன்னா தனாவோட கையை பிடிக்கிறாங்க. சார் என்ன சார் இப்படி பண்றீங்க, என்ன தனா ஏதோ பெருசா ஒன்றும் பண்ண வந்த மாதிரி இப்படி சலிச்சுக்கிறேன், இங்க பாரு கையை தானே பிடிக்க அப்படின்னுட்டு கார்த்தி வந்து கையை பிடிச்சு தடவிட்டு இருக்காங்க. அப்போ தனா வேற வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் வந்து சரியா நம்ம கார்த்தி ரூமுக்கு கிளம்பி வராங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் ரூம் கதவை தட்டுறாங்க. சார் எனக்கு பயமா இருக்கு சார், இந்த டைம்ல யாரு வாரது, சரி பயப்படாத தானா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து போய் கதவை திறக்கிறாங்க. பார்த்தா ஃப்ரெஷ் அதுல இருந்து ஆட்கள் வந்து போட்டோஸ்க்கு மேல போட்டோஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து தனாவும் கார்த்தியும் செம அதிர்ச்சி ஆறாங்க. ஏன்னா இந்த ஒரு ட்விஸ்ட்டை கார்த்திகே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. சார் எதுக்கு சார் இப்படி பண்றீங்க, இப்படி தப்பான நடத்த நடந்துட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் அசிங்கமா இல்லையா, கிளம்புங்க ரெண்டு பேரும் அப்படின்னதும் இன்னொரு பக்கம் மாசா மாயா வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்து தானா ரொம்ப சந்தோஷப்பட்டு மாயாவை ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. மாயா பாரு மாயா இப்படி அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னதும் இதுக்கு தான் சொன்னேன், எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேசுன்னு கேட்டியா தானா, அமைதியாரு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு இங்க பாருங்க இன்ஸ்பெக்டர், உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க எங்க வீட்டு பொண்ணு தப்பு பண்றவங்க கிடையாது, ஃபர்ஸ்ட் அங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னதும் இங்க பாருமா நாங்க ஆதாரபூர்வமா ரெண்டு பேரையும் கையும் களவுமா பிடிச்சிருக்கோம், நீ என்னன்னா தப்பு பண்றலன்னு பெரிய வீரவரசனா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொன்னதும் உடனே மாயா வந்து இங்க பாருங்க அவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் யாருன்னு தெரியுமா, யாரா இருந்தா எங்களுக்கு என்னமா சார், என்ன சார் இது நியாயம், இங்க பாருங்க அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போறவங்க, நீங்க என்னன்னா தப்பான கேஸ் அதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க ரெண்டு பேருமே ரெண்டு வீட்லயும் சொல்லிட்டு தான் வந்தாங்க, சோ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போறாங்க, அவங்களோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக தான் இங்க வந்து தங்கியிருக்கா, இங்க பாருங்க சார் இப்படி போட்டோஸ் அது இதுன்னு சோசியல் மீடியால வந்துச்சு, நான் பெரிய இடத்துக்கு போக வேண்டியதா இருக்கும், என்ன சார் கல்யாணம் பண்றவங்க வாழ்க்கையில குழப்பத்தை உண்டாக்க பாக்குறீங்களா அப்படின்னு மாயா வந்து பயங்கரமா அந்த இடத்துல பேசினதும் உடனே இன்ஸ்பெக்டர் வந்து இதுக்கப்புறமே இருந்தா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னுட்டு, ஓகேம்மா மன்னிச்சிடுங்க, எங்களுக்கு வேற ஒரு ரோட் கால் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கிருந்து போனதும் தனாவுக்கு மாயா ஓங்கி அடிக்கிறாங்க. சி, என்ன பொண்ணு தானா, உன்னை நான் எப்படிலாம் உயர்வா நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? உன்கிட்ட இருந்தே நிறைய விஷயங்கள் கத்துக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீ இப்படி அசிங்கப்படுத்துவேன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை தானா. ஏன் சார், நீங்க படிச்சவங்க தானே, இப்படி ரூம் போட்டு தங்குற அளவுக்கு அப்படி என்ன அவசியம் சார் உங்களுக்கு வந்துச்சு? அப்படி தானாவை பார்க்கணும், பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னா ரகுராம் பெரியப்பா கிட்ட கேட்டாலே அவரு அவர் வீட்டை வந்து கொடுக்க போறாரு. இப்படி பப்ளிக்ல வச்சு என்ன சார், இப்போ நான் வரலன்னு சொன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? என் பெரியப்பாவை தூக்கில போட்டிருப்பாரு. ஆமா, அப்போ எல்லாரும் சாகணுங்கிறதா வாசியாங்கிற மாதிரி மாயா தானா வந்து வெளுத்து எடுப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.